வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய ராஜ் நகோடா ஜங்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஷாப் ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் ஷாப் எங்கே இருக்குதுன்னா ராகவேந்திரா ஹோட்டல் ஆப்போசிட்டில், அதேமாரி பார்த்தீங்கன்னா பனேஸ்வரா டெம்பிள் ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. Raj Nakoda junction first floor and second floor, number 32 first floor, AS Char Street, opposite Baneshwar temple, Bangalore. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட மிகப்பெரிய wholesale and manufacturing shirts and jeans இருக்குது. எல்லாமே மிக மிக குறைவான விலையில் கம்மி ப்ரைஸில் இருக்குது. எல்லாமே 9 அப்படின்ட்டு தான் ப்ரைஸ் வரும். 79 ரூபாயிலேருந்து இவங்கள்ட்ட ஷர்ட்டு தொடங்குது. ஏன் அப்படின்னா இவங்க வந்து நவசக்தி வந்து மூகாம்பிகை, துர்கா, காளி, மீனாட்சி இந்த மாதிரி தெய்வங்களை வணங்கி 79 ரூபாய் அப்படின்ட்டு தான் வரும். 9 9ன்ட்டு தான் வந்து ப்ரைஸே வரும். இது மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. நம்ம சேனல் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சார், ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள்.
நம்மள கடை பேரு Raj Nakoda junction.
Okay.
Number 32, first floor, A Star Street, opposite Raghavendra Hotel, nearby Baneshwara Temple.
Okay sir.
Opposite first floor.
Okay okay, thank you sir.
My Shop is wholesale and manufacture.
Okay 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 sir. Sir, இப்போ நம்மள்ட்ட இருக்கிற கலெக்ஷன் என்ன சார்?
நம்மள ஷர்ட் இருக்கு, shirt, pant, all men's wear.
Okay okay sir. இது எவ்வளோ சார்?
இது 79 rupees.
79 rupees, 79 ரூபாய்.
79 ரூபாய் ஷர்ட்.
ஓகே ஓகே. இது சார், இந்த கலெக்ஷன் சார்?
இது 98 ருபீஸ்.
98 ரூபாய். இது என்ன, இது எந்த மாதிரி கலெக்ஷன் சார்?
நிறைய கலெக்ஷன், 100 100 Lycra.
Lycra, Lycra. okay.
Cotton Lycra. இது பிரிண்டட்.
இது சார்? ஆ, பிரிண்டட். இது சார்?
இது 199.
199, 199 ரூபாய். ஓகே ஓகே. கலெக்ஷன் எவ்வளோ சார்?
சார், இது பிரிண்டட், இது 100% cotton.
Okay.
129 rupees.
129.
100 variety.
Okay okay. 129 ரூபா மட்டும்தானா சார்?
ஆமா ஜி. இது பட்டா வரும், ட்ரிபிள் பட்டா வரும்.
ஓகே.
இது 149.
பாருங்க, மூணு கலர் வருது. 149, நூற்றி Okay okay.
100% cotton.
149 Okay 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 sir.
guarantee. Washable guarantee.
Washable துணி. இது சார்?
இது பிரிண்டட், 169.
ஓகே, 169 ரூபா. அடுத்து சார், அடுத்த கலெக்ஷனு?
169, checks, 100 100 variety கிடைக்கும்.
ஓகே, 100 வெரைட்டி கிடைக்கும். 169 ரூபா.
169 ரூபாய். 199.
ஓகே.
100 வெரைட்டி.
ஓ.
100 டிசைன் கிடைக்கும்.
ஓகே.
பியோகன் 240, this is the 249.
சார். 249 ரூபா.
இதுக்கு 100 செக்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
வேற வேற வெரைட்டி, 100% சார். இது காட்ரெக் துணி ஜி.
ஓகே.
இது பிரிண்டட் வரும்.
ஓகே.
என்னங்க?
249, 249 ரூபாய் இது.
249 ரூபா பாருங்கள், பிராண்டட் ஐட்டம்.
பிராண்டட். இது 3 Bro brand.
Okay, அடுத்த ஐட்டம் சார்.
சார், இது 3 ப்ரோ பிராண்ட் பிரிண்டட். இது லைக்ரா வரும்.
ஓகே
இதுக்கு 259.
ஓகே, பாருங்கள், 3 ப்ரோ பிராண்டு லைக்ரா வரும். 259 சார்?
ஆமாம், 259.
259 ரூபா. ஓகே,
இது 259 ஜி.
இதுவும் 259 ரூபா பாருங்கள்.
இது பாப்கார்ன் பிரிண்டட்.
ஓ, பாப்கார்ன். ஓ, popcorn model brand.
பாப்கார்ன்ல brand.
Okay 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 sir. இது
இது பிராண்டு.
ஓகே சார்,
இது 289 ரூபாய், 289.
289 ரூபா. ஓகே, பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது sir. Size sir?
ML XL.
ML XL. Okay okay sir.
Sir, இது டபுள் பாக்கெட் பிரிண்டட் கார்டு இருக்கு, 289.
289 ரூபா.
ஆமா ஜி.
ஓகே ஓகே sir.
இதுல 100 டிசைன் கிடைக்கும் ஜி.
Okay okay, 100 design கிடைக்கும். இது சார்?
289 ஜி.
இதுவும் 289 ரூபா. ஓகே ஓகே, பாருங்கள், எல்லாம் கம்மி ப்ரைஸ் தான்.
ஓகேவா?
இது என்ன கலெக்ஷன் சார்?
இது 299 டெனியம்.
ஓ, இது 299 ரூபா.
இது பால் வாஷ்.
பாருங்கள், பால் வாஸு நல்ல சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸு மல்டிபுள் கலர்ஸ் இருக்குது.
இது ஜி, இது F20 plus G, plain.
Plain. Okay sir.
289.
ஓ, 289 ரூபா. Okay okay, F20 plus.
Brand F20 plus.
Okay sir. அடுத்த collection sir?
289.
289. Okay okay, super sir, super sir. Okay, அடுத்தது சார்?
இது இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ new brand.
New brand jacket.
இது jacket.
Okay sir.
Jacket இதுல ஃப்ளவர்ஸ் அண்ட் கலர் கிடைக்கும். 100 கலர்ஸ் இருக்கு.
ஓகே, எவ்வளோ சார்? எவ்வளோ சார்?
289.
ஓ, 289 ரூபா. Okay sir, okay sir. பாருங்கள், 100 கலர்ஸ் கிடைக்கும். 289 தான். ஓ, கேப்போட வரும், வித் கேப்போட வரும்.
இது
இது எவ்வளோ சார்?
போல்.
ஓ, 369 ரூபா.
369.
Okay okay sir.
சேம்ல denim jacket கிடைக்கும்.
ஓ, ஜீன்ஸ் மாதிரி இல்லை சார்?
ஜீன்ஸ் மாதிரி denim jacket.
Okay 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 sir.
419.
419 ரூபா. Okay okay, super sir, super sir. அடுத்த கலெக்ஷன் சார்? ஓ ஓ, அதே ப்ரைஸா சார்?
இது டெனிம் ஜி. அதே பிரைஸ்.
419 ரூபா. Okay okay sir. ஷார்ட்ஸும் இருக்குது சார்.
ஷார்ட்ஸ், டெனிம் ஷார்ட்ஸ் இருக்கு. 129.
129ஆ சார்?
ஆமா ஜி.
Okay okay, 129 ரூபா.
Only for wholesale, no retail.
Okay, only பாருங்கள், இது வந்து ஒன்லி ஹோல்சேல் ஷாப்பு தான்.
129.
129 ரூபா தான் மக்களே. பாருங்கள், ஸ்க்ரீனில் வந்து காண்டாக்ட் நம்பர் தரோம், நீங்கள் பார்த்து டெலிவரி போட்டுக்குங்க.
129.
இருக்குதுல்ல சார்?
ஆமா ஜி.
சார், இங்கே நம்ம இதில் என்ன சார் இந்த செக்ஷனில்?
இந்த செக்ஷன்ல jeans pant G, denim jeans manufacturing நம்மளது ஓன் manufacture.
ஓ ஓகே,
இது இந்த ஜீன்ஸ் இருக்குல்ல, இந்த ஜீன்ஸ் 199.
ஆமாம். ஓ, 199 ரூபா சார்.
190.
அதான் சார், 199 ரூபா.
ஆமா G, 199.
Okay okay sir.
இது 209.
ஓ, 299
ஆமா, நம்ம கடையில் ஃபுல் ஸ்பெஷல் ரேட்டு.
பாருங்கள், 199 ரூபா. அடுத்த ரேஞ்சு வந்து 209 ரூபா. இது சார்?
இது 229.
229, 229 ரூபா.
ये पूरा होता है, ये पूरा धीरे बना, धीरे बना.
ஓகே ஓகே. 229 ரூபா பாருங்கள்.
हाँ यो, हाँ यो, हाँ यो.
பயங்கர ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
हाँ.
அடுத்த என்ன கலெக்ஷன் சார்?
हाँ, அடுத்த கலெக்ஷன் 249.
249, 249 ரூபா பாருங்கள். பயங்கர கலர் சூப்பராக இருக்குது.
हाँ, બીજો கலர் દે, બીજો કલર દે.
அடுத்த கலெக்ஷன் சார்.
ஜி, இது பாருங்க ஜி, இது பிராண்ட் ஐட்டம்.
இது ஓகே.
269.
269. இது என்ன பேண்ட்டு சார்?
இது டெனியம், டெனியம்ல நெட்டிங்.
டேனியமில் நெட்டிங்.
ஆமா ஜி.
ஓகே ஓகே, பாருங்கள், பயங்கர ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
ஆ ஆ.
ஓகே, அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய நம்மள்கிட்ட டோட்டல் 500 வெரைட்டி கிடைக்கும் ஜி.
ஓகே,
249, 259, 269, 289, 299, 309, 319. அப்புறமா என்ன இது 10 10 ருபீஸ் ஜம்ப்ல உங்களுக்கு 500 வெரைட்டி கிடைக்கும்.
பாருங்கள், 500 வெரைட்டிஸ் இருக்குது. சாரு ஒரே மூச்சு தம் கட்டி எல்லா ரேட்டையும் சொல்லிட்டாரு.
நம்மள்கிட்ட அந்த மாதிரி இல்லை, நம்மள ஓன் manufacture,
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷாப் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஜீன்ஸு தான்.
full shop full. எல்லாம் இது காட்டன், இதெல்லாம் காட்டன் ஐட்டம்.
காட்டன் ஐட்டமா சார்?
ஆமா Ji, cotton 100% pure cotton.
Okay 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 sir.
249, 269, 289, 299, 309 எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ குவான்டிட்டி, சிங்கிள் கலர் 100 பீஸ் வேணுமா கிடைக்கும்.
Okay sir. Sir, இப்போ நம்ம கீழே ஷர்ட் செக்ஷன் பார்த்தோம்ல சார்?
ஆமா ஜி, அதுதான் இது செகண்ட் ஃப்ளோர்.
இல்லை சார், எவ்வளோ மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும் சார்?
கம்மி கம்மி 25,000 கம்மி கம்மி பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே, நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபாய் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பண்ணலாம் ஜி, பட் அது உங்களுக்கு வெரைட்டி கிடைக்காது.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, ஒரு 15,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல வெரைட்டி கிடைக்கும் அப்படின்ட்டு சார் சொல்கிறாரு.
ஆமா,
பாருங்கள் சார், இது என்ன சார் இந்த pant?
இது denim ice blue,
Ice blue. Okay, சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சார் ப்ரைஸு?
349.
ஓ, 349 ரூபா. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ளெக்சிபிளாக. ஓகே, பாருங்கள் brother.
full stitching guarantee, washable, 100% guarantee, colour fade return.
பாருங்கள், full stitching. Okay Okay, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எதுவுமே ப்ராப்ளம் ஆச்சு ரிட்டர்ன்.
ஓகே ஓகே, பாருங்கள், ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா ரிட்டன் வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாரு.
மாத்திக்கலாம், don't worry. But அது சேல்ஸ் ஆகல, அது மாத்திக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு சாரு.
டேமேஜ் மட்டும் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்றேன்.
அதான் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு.
Damage, colour shading.
Okay okay, இதுவும் அதே தானே ப்ரைஸு?
ஆமா Ji, 259.
Okay sir. Lycra
இது
பாருங்கள், லைக்ரால இருக்குது.
189,
ஓ, 189, 189 ரூபா sir.
189 Ji, Lycra ji, 100% guarantee,
Okay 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 okay. பாருங்கள், 189 ரூபா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
stitching 100% guarantee.
Okay okay sir. Collection sir?
இது cargo, cotton cargo.
Okay
comma 499.
sir, இது ப்ரைஸு சார்?
499.
499, 499 ரூபா. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது கலர்ஸ்லாம். பாக்கெட்லாம் 3-4 பாக்கெட் இருக்குது.
அன்மே का 289.
இதெல்லாம் கலர்ஸ் இல்லை சார்?
ஆமா ஜி, 10 10 கலர் கிடைக்கும் ஜி.
ஓ, ஒவ்வொரு வெரைட்டிலையும் 10 10 கலர் கிடைக்கும் பாருங்கள்.
ஆமா,
பாருங்கள், கார்கோவில் 499 ரூபா.
இது பாருங்க, 289 கார்கோ இல்லையா?
ஓ, 289 ரூபாயில கார்கோ இருக்குது பாருங்கள்.
289 கார்கோ ஃபிக்ஸபிள் பூரா होता बराबर होता था.
ஓ சூப்பர் Super sir. 289 ரூபா. ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப கம்மியாக யாருமே தரமாட்டாங்க.
டெனியம் இது டெனியம் 299.
ஓ, டேனியமில் பாருங்கள், 299 ரூபா கார்கோ பாருங்க.
299.
போ.
இதில் இன்னொரு வெரைட்டி கிடைக்கும் 309.
ஓ
இதில் இன்னொரு வெரைட்டி 319.
ஓகே
இதில் இன்னொரு வெரைட்டி 329.
பாருங்கள், 309, 309 ரூபா, 319 ரூபா, 329 ரூபாய்.
ஆ
இப்படி கார்கோவில் வந்து பயங்கர வெரைட்டிஸ் இருக்குதுங்கிறாரு. இது எல்லாமே ஆ
ஃபேன்சி கார்கோ. இங்க பாருங்க, பஸ் நம்ம கழுவத்தா பஸ். எந்த மாதிரி ஃபங்கி வேணும், ஃபங்கி இருக்கு.
ஓகே, இதுவும் அதே தானே சார் ரேட்டு?
இதெல்லாம் ஃபங்கி ஃபங்கி ஐட்டம். ஆமா ஜி, 499
499 ரூபாய் சார்.
சார். இது ஃபங்கி கார்கோ ஜி.
ஓகே
இது 499 ருபீஸ்.
பாருங்கள், 499 ரூபா. சூப்பர் ஃப்ளெக்சிபிள், 100 வெரைட்டிஸ் இருக்குது.
100 வெரைட்டி கிடைக்கும் இதில்.
இங்கே பாருங்கள், பாக்கெட்லாம் பயங்கரமாக இருக்குது.
ஆ
துணிலாம் அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, ரிச்சாக இருக்குது.
நம்மளெல்லாம் ஃபிலிம் ஸ்டார் இருக்கிறதுல பிரபுதேவா அவரெல்லாம் போடுறாரு ஜி இதெல்லாம்.
ஓகே ஓகே பாருங்கள், நம்ம
டான்ஸ்ல டான்ஸ் மாஸ்டர்.
டான்ஸ் மாஸ்டர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர் பிரபுதேவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார், இந்த மாதிரி ஃபேண்ட்டு தான் போடுறாரு அப்படின்னு சார் சொல்கிறாரு.
ஆமா ஜி, இது பாருங்க ஜி, எல்லாம் all new collections.
Okay
Daily every day 5000 piece வரும்.
Okay sir.
இது 199, 209, 219, 249, 239, 259, 269, 289, 299, 309, 319 எல்லா ரேஞ்சில் கிடைக்கும் சார்.
ஆ ஓ okay okay sir. Okay
பிராண்டட்ல பிராண்டட் கிடைக்கும். இது நம்ம ஓன் பிராண்ட், நம்ம ஓன் பிராண்ட் Manufacturing.
பாருங்கள், ஓன் பிராண்டு, அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் இல்லை sir?
நம்ம all jeans manufacturing, jeans and shirts, all men's wear manufacturing.
Okay okay, thank you sir.
இது பாருங்க, குவான்டிட்டி பாருங்க, எவ்வளோ குவான்டிட்டி வேணும், இஷ்டம் உங்களுக்கு ஸ்டாக் வேணும் கொடுக்கலாம்.
பாருங்கள் மக்களே, எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. நீங்கள் வந்து 500 பீஸு, 50 பீஸு, 100 பீஸு அப்படின்ட்டு ஏகப்பட்ட வெரைட்டி எடுத்துக்கலாம் sir. Thank you sir.
Yes sir, welcome.